ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன டிப்ஸ்னா, இருங்க ஒரு நிமிஷம். ஆ என்ன டிப்ஸ்னா, இப்போ வந்து ஒரு ஹெல்த்தி டிப்ஸும் கிடையாது, பியூட்டி டிப்ஸும் கிடையாது. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். அதாவது இது வந்து நம்பிக்கையான நம்பிக்கையோடு இருக்கிறவங்க மட்டும் கேட்கணும். நம்பிக்கை இல்லாதவங்க ஒதுங்கி போயிடுங்க, தயவு செய்து ஒதுங்கி போயிடுங்க. இதை வந்து கமெண்ட்ஸ் பண்ணவோ கிண்டல் செய்யவோ அவங்களுக்குலாம் இது ரைட்ஸே கிடையாது. இது க இது வந்து கிண்டல் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு தான் அது பாதிப்பு ஏற்படும், அவங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு ஏற்படும். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, எதை பத்தி சொல்ல வரேன்னா, கருங்காலி பத்தி நான் சொல்ல வரேன். நான் எதுக்காக வந்து நான் கருங்காலி பத்தி நான் சொல்ற வரேன்னா, நான் வந்து நேற்று வந்து நான் வந்து பூஜை பொருள் கடைக்கு போயிருந்தேன். அதாவது ஒரு சின்ன கடையில வந்து ஒரு பூஜை பொருள்லாம் வித்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா வந்து என்னோட பூஜை பொருள் ஃபுல்லா தீர்ந்துருச்சு. அதாவது ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து ஒரு மாதிரி ரொம்ப பழசாயிடுச்சு. அப்புறம் அந்த விளக்கு வைக்கிற சிறு சிறு தட்டைகள், குட்டி குட்டி தட்டைகள் அது அது வாங்கினேன். அப்புறம் சின்ன கலசம் வாங்கினேன். அப்புறம் ஒரு சின்ன சின்ன விளக்கு வாங்கினேன். என்னன்னா எல்லாமே வந்து ரொம்ப அகல் விளக்கெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் உடஞ்சிச்சு. அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, மனசே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி சொல்லிட்டு நான் போய் கடையில போய் வாங்க போனேன். அப்போ பார்த்தோன்னா கடையே மாத்திருக்கிறாங்க. ஒரு குட்டி கடை கடை மாதிரி தான் இருந்தது. நான் ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்தது, அஞ்சு வருஷம் முன்னாடி பார்த்தது. குட்டி கடை கடையா தான் இருந்தது. இப்போ என்னன்னா அப்படியே நீட்டமா போகுது. அந்த மாதிரி வந்து கடை எடுத்துட்டாங்க, கடை வந்து போட்டிருக்காங்க. இது என்னென்ன நான் கேட்டேன்னா, தலைக்கு மேல இவ்வளோ பெருசா தொங்குது, என்னென்ன தொங்குதுன்னு பார்த்தேன்னா, என்னங்க இதெல்லாம் கேட்டேன். இல்லம்மா, இது வந்து கருங்காலை மாலை, கருங்காலி மாலை, துளசி மாலை, அப்புறம் உத்திராட்ச மாலை, அப்புறம் என்னென்னமோ ஒரு மாலை சொன்னாங்க. ரெண்டு மூணு மாலை சொன்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. அந்த மாலையை பத்திலாம் எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு தெரியவே தெரியாது. நான் வந்து சாமி கும்பிடுவேன், சோஸ்திரம் படிப்பேன், எழுதுவேன், கடவுளோட இது பிரார்த்தனைகள் எழுதுவேன். அப்புறம் வந்து சாம்பிராணி போடுவேன், சூடம் போடுவேன். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. நான் வந்து சமயபுரம் அம்மாலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த அம்மாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு எப்போ பார்த்தா பூஜை போட்டுட்டு தான் எல்லா வேலையும் நான் செய்வேன். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட வந்து இந்த இந்த விளக்கு இதெல்லாம் நான் கேட்கும் போது அவங்க சொன்னாங்க, எனக்கு கருங்காலி கொஞ்சம் எடுத்து கொடுங்க அப்படின்னு. ஆஹ் எடுத்து அவங்க பாட்டு எடுத்து கொடுக்குறாங்க. எடுத்து கொடுத்து எல்லாத்துக்கும் அவங்களுக்கு பிஸ்னஸ் போல இருக்கு, எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க பாட்டு எடுத்து கொடுத்துட்டு ஒவ்வொருத்தவங்க இன்னொருத்தவங்க வந்து கேட்குறாங்க, எனக்கு கருங்காலியோட எனக்கு மோதிரம் கொடுங்க, கருங்காலி போட்டது மோதிரம் கொடுங்க அப்படிலாம் வந்து கேட்குறாங்க. சரி, நான் என்ன பண்ணேன், கருங்காலியை வாங்கிட்டேன். தப்பி தவறி வாங்கிட்டேங்க பாருங்க, வாங்கி போட்டிருக்கேன் பாருங்க.
வாங்கி போட்டது ஒன்றும் தப்பே கிடையாது. இது வந்து நான் என்னென்ன வாங்கி போட்டோன்னு எனக்கு எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு எனக்கு ஒரு டவுட் வந்தது. கருங்காலிங்கிறது வந்து எல்லாருமே போட்டுக்கலாமா, இல்லை குறிப்பிட்டுக்காரங்க தான் போட்டுக்கணுமா அப்படின்னு எனக்கு டவுட் வந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு ஐயர்கிட்ட கேட்டேன். அதே மாதிரி எங்கள் எங்களோட ஊரில் இருக்க ஒரு ஐயர்கிட்ட கேட்டேன். அப்புறம் வந்து யூடியூப்ல இருக்கிற எல்லாமே நான் பார்த்தேன். யூடியூப்ல பெரிய பெரிய சித்தர்களோட அவங்களோட பரம்பரையா இருக்கிறவங்க இருக்கிறாங்களா, அவங்க அந்த பரம்பரை பரம்பரையா அந்த கோயில் கட்டுறவங்களாம் இருப்பாங்களா, அவங்க அவங்களோட வீடியோலாம் நான் பா பார்த்தேன். அதே மாதிரி கூ கூகுளில் வந்து நான் கூ அந்த கருங்காலியை பற்றி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுவும் நான் கொஞ்சம் பார்த்தேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போ என்னன்னா அதை அதை நான் எழுதி வச்சுக்கிட்டேன். பெரியவங்க சொன்னது, அந்த கூகுளில் சொன்னது, அப்புறம் வந்து யூடியூப்ல சொன்னது, அந்த பெரியவங்க அவங்க சொன்னது மட்டும் நான் யூடியூப்ல நீ எழுதி வச்சிருக்கேன். இது ஃபுல்லாக எழுதி வச்சிருக்கேன், உங்களுக்காக தான் நான் எழுதி வச்சேன். ஆக்சுவலாக வந்து இது வந்து இது வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னன்னா சினிமா பிரபலம் அரசியல்காரங்க வந்து இது வந்து முத வந்து போட்டுட்டு போயிருக்கிறாங்களாம். சினிமாக்காரங்களும் குறிப்பிட்டு வந்து தனுஷ், இந்த மாதிரி தனு தனுஷ், அப்புறம் இன்னொருத்தவங்க யாரோ போட்டாங்களாமே, சிவகார்த்திகன், தனுஷ், சிவகார்த்திகன், இவங்க ரெண்டு பேரும் இதுலதான் கருங்காலி போட்டிருக்காங்க அப்படி வந்து எல்லாருமே பேசிக்கிறாங்க. குறிப்பிட்டு யார் யார் ரொம்ப பேர் போட்டிருப்பாங்க, குறிப்பிட்டு சிவகார்த்திகன் தனுஷும் போட்டிருக்காங்க, அது மட்டும் வந்து குறிப்பிட்டு எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. இது அப்புறம் என்னன்னா இன்னொன்னு என்னன்னா, இந்த கருங்காலியை வந்து மாலை மாலை மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல என்னன்னா இன்னொன்னு என்ன, கிராமத்துல வந்து உலக்கை சொல்லுவாங்களாம். இந்த கருங்காலி வந்து கருங்காலியை வந்து உலக்கை அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது எதனால வந்து உலக்கைன்னு சொல்றாங்கன்னா, அரசியல்வாதிகளும் வந்து இந்த மாதிரி கருங்காலி மாலைலாம் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்கம்மா, அவங்க பேர் சொல்லலாம் நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்காரங்க வந்து எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம தெரிஞ்சவங்க வந்து இந்த சித்தர் காலத்துல ஐயரு அவங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்களும் வந்து இந்த மாதிரி ஓமம் பண்ணி எல்லாம் வந்து கருங்காலி மாலை வந்து அவங்க வந்து எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப என்னன்னா கிராமத்துல வந்து உலக்கைன்னு சொல்லுவாங்களா. அடுத்தது வந்து கோயில் கும் இந்த கருங்காலிங்கிறது இந்த கோவில் கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவாங்களே, திருவிழா, கோவில் கும்பாபிஷேகம், அதுல வந்து கொ சாமியோட அந்த கும்பாபிஷேகம் பண்ணும் போது, அந்த புது கோயில் கட்டும் போது, புது சிலை வந்து உருவாக்கும் போது, அந்த கடவுளோட புது சிலை உருவாக்கும் போது, அந்த சிலை விற்கும் போது அந்த கீழே வந்து அந்த மண்ணுக்கு கீழே வந்து எல்லாம் வந்து நவதானியங்கள், இந்த மாதிரி இது கருங்காலி, சில செங் என்னென்னமோ வைப்பாங்களா. அது வந்து சில நவதானியங்கள் கருங்காலி முக்கியமாக வைப்பாங்களாம். அதை வந்து அது கீழே போட்டு அந்த அம்மனை வந்து நல்ல சிலை, அந்த சிலையை வந்து பொம்மை வச்சு அந்த சிலை வச்சு அந்த அம்மனை வந்து மேலே வைப்பாங்களாம். அதே மாதிரி கோபுரத்தை கலசம் இருக்குல்ல, அந்த மேலே க கோபுரத்துல வந்து கலசம் இருக்கும். அந்த கலசத்துலேயும் வந்து நவதானியங்கள் கருங்காலி அதெல்லாம் போட்டு தான் ரொம்ப பவர்ஃபுல்லா அந்த அந்த கடவுளோட இது மேல, கடவுள் வந்து எப்போ மேலே தானே இருக்கிறாங்க அந்த மேகத்துல, அந்த மேகத்துல இருந்து அந்த பவர் வந்து அப்படியே வந்து கலசத்துல வந்து அந்த வந்து உருவாக்குது அப்படின்னு வந்து அவங்களோட சித்தரோட அவங்களோட நம்பிக்கை. அந்த மாதிரி அவங்க வந்து போட்டு அதனாலதான் அந்த கடவுளுக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்க, ஆஹ் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கருங்காலி இல்லாம எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கலசத்துல நவதானியம் பண்றாங்க, மிக்ஸ் பண்றாங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த இடி மின்னல்லாம் வரும்போது அந்த கருங்காலி வந்து அது தாங்கிக்கும், கடவுளுக்கு வந்து ஒன்றும் ஆகக்கூடாது, அந்த அந்த கோபுரம் வந்து ஒன்றும் ஆகக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, பெரிய பெரிய வீட்டுல அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து அந்த கடை அந்த இது வச்சிருப்பாங்க, இடி தாங்கி வச்சிருப்பாங்க. அந்த இடி தாங்கி வச்சிருப்பாங்க. ஆனா அந்த கடவுளுக்குங்கிறது முக்கியமா வச்சிருப்பாங்க. கடவுளுக்கு வந்து கோபுரத்துல வந்து எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த கோபுர கலசத்துல வந்து அந்த கருங்காலியை வச்சுதான் அவங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணி திருவிழா பண்ணி நாற்பத்தெட்டு நாள் விரதம் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல கடவுளை வந்து இது பண் இதெல்லாம் செஞ்சுதான் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் அந்த கருங்காலி வந்து அந்த காலத்துல வந்து உருவாக்குனாங்களாம். இப்போ என்னடானா எல்லாருமே வந்து வாங்கிக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். எல்லாம் மாலையா அந்த மோதிரமா எல்லாமே வாங்கி ஒரு பிசினஸா பண்ணிட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்னன்னா இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த கருங்காலி இந்த நீட்டமா இருக்குமா, அப்பெல்லாம் வந்து ஒரு நீட்டமா இருக்குமா, கோயிலெல்லாம் வந்து சொல்லுவாங்களாம். அந்த க அந்த கருங்காலி கட்டை மாதிரி இருக்குமா, அந்த குச்சி மாதிரி. அதில் வந்து கோயில்ல வந்து சொல்லுவாங்களாம், இந்த கைரேகை சொல்லுவாங்களாம், கைரேகை வந்து சொல்லுவாங்களாம். இந்த கருங்காலி கட்டையை வச்சு ஆஹ் உனக்கு இந்த பிசினஸ் நல்லா நடக்குமா, உனக்கு திருமணம் நடக்குமா, உனக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்களாம். இந்த கருங்காலியம் வச்சுதான் அவங்க வந்து ஒரு அவங்களோட நம்பிக்கை. இந்த மாதிரி கருங்காலி வச்சு அவங்களுக்கு அது தோணும். சில பேருக்கு அது தோணும். நம்மளாம் வந்து இப்ப கருங்காலி இப்படியே தான் வச்சுட்டு இருப்போம், நம்மளுக்கு ஒண்ணுமே தோணாது. ஏன்னா அவங்க பரம்பரை பரம்பரையா வந்து ஒரு கைரேகை பண்றவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், ஜாதகக்காரங்களுக்கு இது மாதிரி தெரியும். இன்னொன்னு என்னன்னா, சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்களுக்கு மட்டும்தான் கருங்காலியை பத்தி வந்து ரொம்பவே அவங்களுக்கு தெரியும்னு சொல்லியிருக்காங்க. உண்மையா உண்மையா வந்து கருங்காலியை பத்தி அவங்களுக்கு உண்மையா அது தெரியும் சொல்லியிருக்காங்க.
இப்போ எதுக்கு வந்து இன்னொருத்தவங்க சொன்னாங்க, ஒ- ஒருத்தவங்க வந்து பேட்டி எடுக்கும் போது ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எதுக்கு வந்து கருங்காலி இலை வந்து நடிகர்கள் போட்டுக்கிறாங்க, ஏன் வந்து அரசியல்காரங்க அரசியல்வாதிகள் போட்டுக்கிறாங்க அப்படி சொன்னதுக்கு, அவங்கெல்லாம் வந்து பெரிய சொத்து வச்சிருப்பாங்க, பெரிய பெரிய சொத்து, பெ- பெரிய பணக்காரங்க, அவங்களுக்கு வந்து திஷ்டி படும், அதே மாதிரி அவங்களுக்கு பொறாமைகள் இருக்கும், போட்டிகள் இருக்கும். அப்புறம் வந்து இந்த அவங்களுக்கு சில இதெல்லாம் தெரியும், ஆம், அவங்க அஹ், மாதிரிங்க பண்ணுவாங்க. ஆனா வந்து நடிகர்கள் அரசியல்வாதிலாம் நல்லாவே இருக்கக்கூடாது, அவங்களாம் வந்து முன்னுக்கு வரக்கூடாது, அவங்க நல்லது செய்யக்கூடாது, நம்ம தான் நல்லது செய்யணும் அப்படிலாம் வந்து சில பேர் சில பேருக்கு வந்து பொறாமை வரும், ஆஹ் கண் திருஷ்டி வரும். பெரிய பெரிய சொத்து எல்லாம் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து கண் திருஷ்டி படாம இருக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து கருங்காலி மாலை போடுறாங்களாம். இது வந்து இப்போ வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, இல்லம்மா இதுக்கு மட்டும் இல்லம்மா எல்லாருமே போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா பிறந்த குழந்தைக்கு வந்து பிறந்த குழந்தைக்கு ஒரு ஒரு ரெண்டு வயசு மூணு பிறந்த குழந்தையிலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் அந்த கருங்காலி அந்த இது சொல்லுவாங்களே, என்னன்னா என்னமோ சொன்னேன், இந்த இதுல போட்டிருக்கு தாயத்து, அதை வந்து தாயத்து போட சொல்லியிருக்காங்க. குழந்தை குழந்தை பிறந்ததுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் தாயத்து போ போட சொல்லியிருக்காங்க. தாயத்துல வந்து கருங்காலி கொஞ்சம் இருந்து கொஞ்சம் தாயத்து போட சொல்றாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு இந்த வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப தா தாக்கும். ரொம்ப படிக்கிறவங்களுக்கு வந்து இவங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க நல்லா படிக்கிறாங்க, அவங்க படிக்கக்கூடாது, நம்ம தான் வந்து மார்க் எடுக்கணும், நம்ம தான் முன்னுக்கு வரணும், நம்ம தான் நல்ல பேர் எடுக்கணும், இவன் நல்ல பேரே எடுக்கக்கூடாது, அப்படி பொறாம நச்சரிப்பு வயித்தெரிச்சல் இருக்கிறவங்க இருக்காங்களா, அவங்களாம் வந்து குழந்தைங்க குழந்தைங்களை வரைக்கும் இப்படி வந்து அவங்க தாயத்து போட்டுக்கலாம். பதினெட்டு வயசுல இருந்து எழுபது வயசு வரைக்கும் மாலை தான் போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பெரியவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நான் வந்து உண்மையா வந்து இது பத்து வாட்டி நான் இது பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இது முழுக்க முழுக்க இது உண்மை. நீங்க வந்து என்னடா இது என்னமோ எனக்கு தெரிஞ்சது சொல்லுது போல இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க வந்து இது ஏத்துக்கோங்க. உங்க அதான் நான் சொல்லிட்டேன், முதவே சொல்லிட்டேன், நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பார்க்கணும்னு. அடுத்தது என்னன்னா, இப்போ வந்து சில பேர் வந்து கறி சாப்பிடுவாங்க, மட்டன் சிக்கன் அதெல்லாம் சாப்பிடுவாங்க, நல்லா ஊற்றுவாங்க, நல்லா சாராயம் சாப்பிடுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க. அப்புறம் வந்து கறி சாப்பிட்றவங்க இதெல்லாம் வந்து கறி சாப்பிட்றவங்க வந்து மென்சஸ், குழந்தைங்களுக்கு மென்சஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். குழந்தைங்களுக்கு மென்சஸ், வயசு பொண்ணுங்களுக்கு மென்சஸ் ஆனாலும் குடிக்கிறவங்களும் அதே மாதிரி புதுசாக போ கல்யாணம் ஆனவங்களும் இந்த கருங்காலி மாலை போடக்கூடாது.
இந்த கருங்காலி மாலை போடணும்னு நீங்கள் தினைக்கும் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நல்லா மார்னிங் வந்து நல்லா குடி, மென்சஸ் ஆகிறவங்க மென்சஸ் முடியிற வரைக்கும் தான் அந்த கருங்காலியை நம்ம தொடக்கூடாது. சாமி கிட்ட வச்சிடணும், குலதெய்வ கிட்ட வச்சிடணும். மென்சஸ் முடிஞ்சு த தலைக்கெல்லாம் குடிச்சிட்டு இருந்தா சாமி இது போ சாமியோட கருங்காலி போடணும். அதே மாதிரி புதுசாக இந்த கல்யாணம் ஆனவங்க இந்த அவங்களாம் வந்து போடக்கூடாது. அது சுத்தபத்தமாக இருக்கணும். இது ஆன்மீக சம்பந்தமானது கருங்காலி. இதுக்கு தெய்வத்தோட ஒரு மாலை சொல்றாங்க, தெய்வத்தோட மாலை அது. இது வந்து சாதாரணமா நம்ம வந்து அசால்ட்டா போட்டுட்டு போகக்கூடாது. இது வந்து தெய்வத்தோடது. அதனால வந்து குடிக்கிறவங்க வந்து போடக்கூடாது, அடிக்கடி குடிக்கிறவங்க போடக்கூடாது. ஆஹ் க குழந்தை பிறந்திருக்குல்ல அவங்களும் போடக்கூடாது. புதுசாக கல்யாணம் ஆனவங்க போடக்கூடாது. மென்சஸ் ஆன ஆனவங்களும் இது போடக்கூடாது. இதெல்லாம் தவிர்த்துட்டு எல்லாம் வந்து எல்லாம் காலையில சுத்த பத்தமா தலையை குளிச்சுட்டு சாமி கிட்ட வச்சு போட்டுக்கலாம். இதுல ஒன்றும் தப்பே கிடையாது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, இது வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. முன்னோர்கள்லாம் வந்து அப்ப சொல்லியிருக்கிறாங்க, இந்த கருங்காலி வந்து ஆஹ் இந்த கருங்காலியை வந்து முருகப்பெருமானோட அம்சம் சொல்லியிருக்கிறாங்க. இது முருகப்பெருமானோட அம்சம். ஆஹ் அதே மாதிரி முருகப்பெருமான், நான் வந்து செவ்வாய் தான், நான் வந்து பிறக்கும் போது நான் வந்து செவ்வாயில தான் நான் வந்து இது சஷ்டி திதியில தான் நான் வந்து பிறந்தேன். அதே மாதிரி நான் வந்து சஷ்டி திதியில பிறக்கும் போது இது முருகனோட அம்சம்னு சொல்றாங்க கருங்காலி. நிச்சயமா நீ போட்டுக்கலாமான்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஏதோ போட்டு ஏதோ போ போட்டிருக்கேன். ரொம்ப கோபப்படுறவங்க, ரொம்ப வந்து தாங்க முடியாத மனசு இருக்கிறவங்க அவங்களாம் இதெல்லாம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முருகப்பெருமானோட அம்சம் சொல்லியிருக்கிறாங்க. காளியம்மா காளியம்மாவோட அம்சம் சொல்லியிருக்கிறாங்க. பைரவர்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து எனக்கு இப்பதான் தெரிஞ்சது, இதெல்லாம் வந்து எனக்கு இப்பதான் தெரியும். எனக்கு இப்ப பார்த்தோன்னா இது வந்து அருள் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இன்னொருத்தவங்க வந்து இந்த பேட்டி கொடுக்குறவங்க சொல்றாங்க, சரிங்க நீங்க வந்து இப்ப அந்த காலத்துல வந்து கருங்காலியை வந்து நம்ம எல்லாம் கடவுளோட சம்பந்தப்பட்டது மட்டும்தான் இது உபயோகத்தை வந்தாங்க. இப்ப என்னடான்னா எல்லாருமே போட்டுக்கிறாங்களே, இது எல்லாருமே போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அவர் சொன்னாரு, அவ அவர் பரம்பரையா இருக்கிறவங்க வந்து அவர் வந்து சொன்னாரு, இல்ல இது பரம்பரையா போட்டுக்கலாம், எல்லாருமே போட்டுக்கலாம். இப்ப வந்து ஒரு அந்த காலத்துல எல்லாம் வந்து உலக்க இருக்கும், அந்த உலக்கையில தான் கருங்காலி இருக்குமா. இப்ப வந்து ஒரு குடும்பத்துல வந்து ஒரே ஜாதகக்காரங்க இருக்க மாட்டாங்க, வேற வேற ஜா வேற வேற ராசி தான் இருப்பாங்க, ஒரே ராசியா இருக்க மாட்டாங்க. சில பேர் வீட்டுல ஒரே ராசி இருப்பாங்க, சில பேர் வீட்டுல தனித்தனி ராசி இருப்பாங்க. அப்ப கூட அவங்க கருங்காலி கட்டை வந்து இங்க முன்னாடிதான் வச்சிருப்பாங்க. அதனால வந்து அந்த ராசிக்கும் அந்த கருங்காலிக்கும் சம்பந்தமே கிடையாது, எல்லாருமே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா வந்து நான் இப்ப சொன்னதே வந்து அந்த சுத்தபத்தமா இருக்கணும், அந்த கருங்காலி போடும் போது சுத்தபத்தமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அகத்தியன்னு ஒருத்தன் இருந்தாரா, அந்த அகத் அகத்தியன்னு ஒருத்தன் இருக்கும் போது அவருக்கு அஞ்சாயிரம் வருடத்துக்கு முன்னாடியே இவர் அவர் வந்து எழுதியிருக்கிறாங்களாம்.
அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி வந்து ஆன்மீகம் வந்து கருங்காலி வந்து எல்லாரும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் அகத்தியர் வந்து எழுதி, அகத்தி சாயா அப்படின்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க போல இருக்கு, அவங்க வந்து எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து அஞ்சாயிரம் வருஷம் முன்னாடியே அவங்க எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ இப்போ இன்னொருத்தவங்க கூட சொன்னாங்க, இன்னொரு இன்னொரு இதுல நான் பெரியவங்களை கேட்டது சொல்லும் போது இன்னொருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, குலதெய்வ வழிபாடு வந்து முக்கியம் சொல்லியிருக்கிறாங்க. குல குலதெய்வ வழிபாடு இல்லாம இது வந்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குலதெய்வ வழிபாடு முக்கியமா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த தீய எண்ணங்கள் வராது. நம்ம உடம்புல வந்து இந்த தீ அந்த அமானுஷ்யம்லாம் வரும் தெரியுமா உங்களுக்கு? உங்க வீட்டுல வந்து அமானுஷ்யம் இருக்கும். உங்க சில பேர் கண்ணுல தெரியும், கண்டிப்பா தெரியும். எல்லாருமே பாருங்க, அந்த கமெண்ட்ல நீங்க போடுங்களேன், அமானுஷ்யம் வீட்டுல வந்து யாரு கண்ணுலனாவது அது தெரியும். ஏதோ ஒரு ஒரு சட்டுன்னு வர்றது, ஏதோ ஒரு ஏதோ உருவம் வந்து இப்படி நம்ம பார்த்தோம்னா டக்குன்னு போறது அதெல்லாம். ஆனா எங்க வீட்டுல கண்டிப்பா சத்தியமா நடந்திருக்கு, அமானுஷ்யம் நடந்திருக்கு. என்னன்னா திடீர்னு வந்து யாரோ இங்க நிக்கிற மாதிரியே இருக்கும் எனக்கு தோணும். அப்படி நைட்டு வந்து ஒரு மூணு மணி இருக்கும். அந்த மூணு மணிக்கு யாரோ டக்குன்னு இங்க நிக்கிற மாதிரியே இருக்கும். வெள்ளை வேட்டி வெள்ளை ஷர்ட் பண்ணும். திடீர்னு எங்க அப்பாவா இருக்கலாம், வேற வேற யாராவது இருக்கலாம். நல்லதும் வரலாம், கெட்டதும் வரலாம். அமானுஷங்கிறது நல்ல தெய்வங்களும் வரலாம், கெட்ட இதுவும் வரலாம். ஆனாலும் அவங்க பயந்துட்டு அவங்க ரொம்ப வந்து கை கால்லாம் நடுங்கிட்டு டக்குன்னு எந்திரிப்பாங்க, தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கருங்காலி போட்டுக்கலாம். கருங்காலி போட்டுக்கிட்டோன்னா ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, கருங்காலி மாலையா நீங்க உங்களுக்கு போட பிடிக்கலன்னா ஒரு மோதிரமா நீங்க போட்டுக்கலாம். கருங்காலி மோதிரம் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து வளையல் வந்திருக்குது, நான் பார்த்தேன், வளையல் வந்திருக்கு, கருங்காலி வளையல் வந்திருக்கு, மோதிரம் வந்திருக்கு. அப்புறம் வந்து இன்னொன்னு இந்த என்னமோ வந்து மாலை மாலை வந்திருக்கு. மோதிரம், வளையல், மாலை வந்திருக்கு. எனக்கு ஆசையா இருந்தது வளையல் போட்டுக்கலாமா மோதிரம் போட்டுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா சரி மோதிரம் இருக்கு சொல்லிட்டு மாலையாவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாலையாவே போட்டுக்கிட்டேன். அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இது வந்து கந்திஷ்டி. சில பேர் வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து நல்லா, ஐ இந்த பொண்ணு பாரு ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு, இவளுக்கு என்ன குறைச்சல், இவ என்ன ஜாலியா இருக்கா, வசதியா இருக்கா, ஏன் உங்க மாமியார் ஒன்னும் சொல்லாதா, உங்க நாத்தனார் ஒன்னும் சொல்லாதா, ஏன் உங்க வீட்டுக்காரர் ஒன்னும் சொல்லாதா, அப்படி பொறாம பிடிச்சி அலைவாங்க. அவங்க வந்து எதுக்காக அவங்க வந்து வெளியில இப்படி சொல்றாங்கன்னா, அவங்க மனசுல இருக்கிறது வெளியில சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க குடும்பத்தை போய் நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன் ஏன் உங்க மாமியார் வந்து நல்லா பண்ண சொல்றாங்களா என்ன, ஒரு நாள் கூட நான் அவங்க கிட்ட நான் பேசினதே கிடையாது. இந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு நாள் கூட அவங்க குடும்ப விஷயத்த நான் ஒரு நாள் கூட பேசினதே கிடையாது. ஆனா நம்ம இன்னொருத்தவங்க குடும்ப விஷயம்னா தெரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு அப்படியே புடுங்கி அந்த எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்ப்பா, அவங்க குடும்ப விஷயம் எப்படியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து சில பேர் வந்து அந் சில பேர் அலைவாங்க. ஏன்னா உங்க மா மாமியார் ஒண்ணு சொல்லாத, உங்க நாத்தனார் ஒண்ணு சொன்னா, உங்க நம்ம உங்க வீட்டுக்காரர் என்ன சொல்ல மாட்டாங்க அப்படின்னு அலைவாங்க. ஏன் இந்த பொண்ணு நல்லா அவங்க அது பாட்டு இருக்கு எதுவுமே சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு.
அவங்க அதுக்கு பதில் என்ன தெரியுமா சொல்லணும்? அவங்களாம் என்ன நல்லா வச்சுக்கிறாங்க, அதனால அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. என்ன ஒரு பொண்ணு வந்து வீட்டு பொண்ணோட நல்லா வச்சுக்கிட்டாதான் அவங்க வந்து பரம்பரையா அவங்க வாரிசுங்க நல்லா இருக்கும். சரி, இப்போ என்னன்னா கந்திஷ்டி இருக்கிறவங்களும் இது போட்டுக்கலாம், கருங்காலி போட்டுக்கலாங்கிறாங்க. குழந்தைங்க வயசு பொண்ணுங்க வந்து மோதிரம் போட்டுக்கலாம், வளையல் போட்டுக்கலாம், ஆனால் எல்லாம் போட்டுக்கலாம். இதுல வந்து தப்பே இல்லைங்கிறாங்க, எல்லாருமே போட்டுக்கலாங்கிறாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கருங்காலி மாலை போடும்போது நீங்க வந்து ஜாதகத்தை பார்த்து நீங்க மாலை போடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. கருங்காலி மாலை, கருங்காலி நம்ம உடம்புல வந்து ஆக்சுவலா வந்து கருங்காலி மரம் வந்து அவங்க இன்னொருத்தவங்க சொன்னாங்க, கருங்காலி மரம் வந்து நம்ம வந்து அவங்க இடிக்கிறாங்களே, இடிக்கும் போது காரத்தன்மை இருக்குமா, காரத்தன்மை அது எப்படின்னா அப்படியே மாஸ்கெல்லாம் போட்டுட்டு தான் அவங்க கருங்காலி மாலையே பண்ணுவாங்களா. ஒரு மாதிரி காரத்தன்மை இருக்குமா, ஒரு மாதிரி ஹீட்டு அந்த இதா இருக்குமா, அப்படி இருமல் வருது, தும்மல் வருது, நுரையீரல் நுரையீரல்ல போய் அது வந்து பாதிச்சிடுமா. அதனால மரம் வெட்டும் போதுல, கருங்காலி மரம் வெட்டும் போதுல அவங்க மாஸ்க் போட்டுட்டு அதை வந்து உபயோகிப்பாங்களாம். அந்த கருங்காலினா அவ்வளோ ஒரு ஒரு காரத்தன்மை இருக்குன்னு சொல்றாங்க. இதுல என்னன்னா இன்னொருத்தவங்க வந்து ஜாதக கிருந்தமா சொல்றது வந்து நம்ம நம்ம உடம்புல வந்து சில பேருக்கு ஹீட்டா இருக்கும், சில பேருக்கு குளிர்ச்சியா இருக்கும். ஹீட்டா இருக்கிறவங்க வந்து கருங்காலி வந்து அதிகமா போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதுவும் ஹீட்டு, நம்ம உடம்பும் ஹீட்டுனா நம்ம உடம்புல வந்து ஏதோ ஒரு ஒரு குளிர்ச்சியான இது நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கணும். லெமன் ஜூஸ், ஜூஸு ஏதோ ஒரு ஜூஸ் சாப்பிட்டுட்டே இருக்கணும், ஒரு ஜில்னஸ் ஜூஸ் குடிச்சிட்டே இருக்கணும், ஒரு குளிர்ச்சியான பா பானகம்னு குடிச்சிட்டே இருந்தோம்னா நம்ம உடம்புல வந்து ஒரு குளிர்ச்சி தன்மை வரும். இதுவும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முக்கியமா சொல்லியிருக்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து இது வந்து இது இது எப்படி போடணும்னா, ஆஹ் இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஆஹ் கண்ணதாசன் இருக்கிறாங்களே, அந்த கண்ணதாசன் வந்து யாருக்குமே தெரியாதவங்க யாருமே இல்லை. கவிஞர் கண்ணதாசன் வந்து அவங்களுக்கு வந்து இறந்த போது அவங்க சொன்னாங்களாம், ஆஹ் கருங்காலி மரம் வச்சுதான் என்னை வந்து நீங்க வந்து எரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க கண்ணதாசன் அவங்க. அதனால அவங்க கண்ணதாசன் வந்து அந்த கருங்காலில தான் படுத்திருந்தாங்க, கருங்காலி கட்டில தான் படுத்திருந்தாங்களாம் கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் அவங்க. அவங்களுக்கு கருங்காலினா ரொம்ப பிடிக்குமா. அந்த கருங்காலி இதுல கொஞ்சம் ஒரு மிக்சடு இருக்க கட்டில தான் படுத்திருந்தாங்களாம். அப்ப வந்து கண்ணதாசன் சொன்னாங்களா, இந்த க இந்த கருங்காலி இருக்க இடத்துல என் க வச்சு என்னை எரிச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு இது அவருக்கு வந்து, அவருக்கு அவ்வளோ நம்பிக்கை அந்த கருங்காலியில வந்து அவனுக்கு அவ்வளோ நம்பிக்கை அந்த கண்ணதாசன் அவங்களுக்கு. அதுவும் சொல்லியிருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு யூடியூப்ல வந்து ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க.
இன்னொருத்தவங்க என்னன்னா, தாஜ்மஹால் கட்டும் போது அந்த வந்து அந்த தாஜ்மஹால் கட்டும் போதே அந்த கீழே வந்து கருங்காலி வச்சுதான் கட்டியிருக்காங்களாம். அதுவும் வந்து இன்னொருத்தவங்க சொன்னாங்க. அது வந்து அவங்கெல்லாம் சொல்லும் போது எனக்கு மெய் சிலிர்க்குது, எனக்கு அப்படியே மெய் சிலிர்க்குது. அதே மாதிரி இப்படி இல்லாம கருங்காலில இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு இந்த வீடியோவே வந்து உங்களுக்கு பத்தாது, இன்னும் சொல்லிட்டே போகணும். நான் வந்து சொன்னது ஒரு ஒரு கடுகளவு தான் நான் சொல்லியிருக்கேன். கருங்காலியை பத்தி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அடுத்தது என்னன்னா, அவ்வளோதான் அவ்வளோதான் எழுதியிருக்காங்க. ஆ இப்போ திருமணம் வந்து ஆகாதவங்க, இந்த நல்லாவே படிக்காதவங்க, அவங்களாம் என்ன பண்ணணும்னா அதெல்லாம் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருங்காலி மாலை வந்து போட்டுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை அதுவுமா முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கல்யாணம் ஆகலை தானே, ஒரு பையனுக்கு வந்து இன்னும் கல்யாணமே ஆகலைன்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் என்னடா முப்பது வயசு ஆகுது, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது அப்படின்னு வந்து கல்யாணம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து கருங்காலி மாலை வந்து போட்டுக்கிட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த கோயில் இருந்தாலும் பர பரவாயில்ல, திருச்செந்தூர், பழனி, இது ரெண்டுல வந்து ரொம்ப போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலா எல்லாத்துக்கும் மேல நல்ல மனசு இருக்கணுங்க. அதுதான் எல்லா மனசுப்படி எல்லாமே நடக்கும். இப்பெல்லாம் வந்து இப்ப இப்போ தானே நம்மளுக்கு கருங்காலி மாலை இதெல்லாம் நம்ம தெரியுது. முதல்லாம் என்ன தெரியும்? அப்பெல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து ஓஹோன்னு கல்யாணம் நடக்கும். ஒரு நாளைக்கு அஞ்சு நாள் அஞ்சு நாள் நடக்கும் ஒரு கல்யாணம், அஞ்சு நாள் நடக்கும். அவங்களாம் என்ன கருங்கால மாலை போட்டால் வைரம் வைடூரியம் தங்கம் எல்லாம் போட்டுட்டு தான் அவங்க வந்து கல்யாணம் பண்ணி ஓஹோன்னு வந்து வாரிசுகள் வரிசையாக வந்துட்டு இருக்கும். அவங்களுக்கு வாரிசு வந்து அவங்களுக்கு வாரிசு வந்து பாட்டன் வரைக்கும் கொள்ளு பாட்டி வரைக்கும் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து இதை இதை நம்பி அவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. சொல்லக்கூடாது, இருந்தாலும் இது தெய்வத்தன்மை, ஆன்மீகம். அவங்களாம் வந்து நல்ல மனசோட கடவுளை வந்து நல்லா கும்பிட்டுருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு நல்லா உதவி செஞ்சிருப்பாங்க போல இருக்கு, நல்ல தான தர்மங்கள் பண்ணியிருப்பாங்க. அதனால அவங்க வந்து அந்த வாரிசுகள் வந்து நல்லா ஆகிட்டே வந்திருக்கிறாங்க. நான் வந்து இப்போ வந்து எனக்கு இதில் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்கு இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு பயமா இருக்கு, எதுவும் சொல்லக்கூடாது நம்ம இதை பற்றி. நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தான் எனக்கு கொஞ்சம் ஆசையாக போட்டிருக்கேன். நான் அதான் சொன்னேன்ல, நான் சஷ்டி திதியில பிறந்தவொடனே எனக்கு எனக்கு முருகனோட இது இருக்கவொடனே நான் இது போட்டுக்கிட்டேன். ஆக்சுவலி இன்னொருத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஜாதகப்படி நீங்க பார்த்துட்டு உங்க ஜாதகம் என்னன்னு பார்த்துட்டு கருங்காலி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, இல்லை எல்லாருமே போட்டுக்கலாம், இதுல ஒன்றும் தப்பே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருங்காலியை பத்தி இன்னும் நான் சொல்றேன், இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன், இல்லாட்டி உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செய்து லைக் போடுங்க, இல்லாட்டி கமெண்ட்ஸ்னாச்சும் போடுங்க. அப்போ தான் நான் வந்து நான் மேலும் மேலும் நான் வீடியோ போட முடியும். Okay friends, thank you.